أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
பின்னாடி எந்திரிச்சு நிற்கக்கூடிய பொசிஷனில் வந்து இங்கே வந்து சவுதியில் கையை கட்டிக்கிறாங்க. சிலர் கையை விட்டுறாங்க. ஆனால் ருக்குக்கு பின்னாடி வந்து சொல்லக்கூடிய விதம் வந்து பழைய நிலைக்கு வர்றது. பழைய நிலை வந்து ஒரு தக்பீர் கட்டிய நிலை, தக்பீர் கட்டிய நிலை. எது சரியானது? கையை விட்டு நிற்கிறதா, கையை
சமீலால் மின் ஹமீதா சொன்ன பிறகு இங்க எல்லாம் சமீலால் மின் ஹமீதா சொன்ன பிறகு இங்க எல்லாரும் என்ன செய்றாங்க? தக்பீர் கட்டுறாங்க. இது வந்து என்னது, என்ன மாதிரி செய்தின்னு சொல்றது. இந்த இப்போ இந்த நான் எதுக்கும் நம்ம ஒரு கருத்து முரண்பாடை பேசுகிற நேரத்தில் பழைய காலத்தை கொஞ்சம் என்ன செஞ்சிடணும், பேசிடணும். கடந்த காலத்தில் இப்படி ஒரு கருத்து முரண்பாடு இருக்கிறதா அப்படின்ற ஒரு செய்தி என்ன செஞ்சிடணும், சொல்லிடணும். அப்படி இல்லைன்னு வைங்களே, தைரியமா ஒரு விஷயத்தை நீங்க உறுதியா இருங்க. கடந்த காலத்தில் ஒரு செய்தியில் கருத்து முரண்பாடு இல்லைன்னா ஒரு விஷயத்தை நீங்க உறுதியா இருக்கணும். என்ன உறுதி? இது தேவையில்லாத கருத்து முரண்பாடு என்னத்துல என்ன செய்யணும், உறுதியா இருக்கணும். ஏன்னா அந்த காலத்தில் உள்ள எல்லா மசாலாக்களும் அப்படி என்னது மிக ஒரு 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 இஸ்னாது வேணுமென்றால் பாதுகாக்கப்படாம போய்க்கலாம், மசாலா பாதுகாக்கப்படாம இருக்க வாய்ப்பே இல்லை. அந்த அளவுக்கு சில மசாலாக்களை இது தேவையா அப்படின்ற மசாலாக்களை கூட என்ன செஞ்சுக்கிறாங்க, தேடி ஆய்வு செய்திருக்கக்கூடிய அறிஞர்கள். அதனால இதை கடந்த காலத்தை பேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செய்தி நீங்க பார்க்கலாம். இமாம் அஹமது பின் ஹம்பலுடைய ஒரு அறிவிப்பா வருது. இமாம் அஹமது பின் ஹம்பல் சொன்னதாக, சமயலாலிமன் ஹமீதாவுக்கு பிறகு விரும்பினால் தக்பீர் கட்டிக்கொள்ளலாம். அப்படி விரும்பினால் தக்பீர் கட்டிக்கொள்ளலாம். இந்த ஒன்றை தவிர நீங்க வேறொரு விஷயத்தை என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீங்க. அப்ப இப்படி ஒரு செய்தி இருக்கிறது. இப்ப நம்ம முடிவுக்கு வருவோம். விரும்பினால் தக்பீர் கட்டிக்கொள்ளலாம்னு இமாம் அஹமது பின் ஹம்பல் சொல்றாராக இருந்தால் ஆரம்ப நிலைக்கு வச்ச ஹதீஸ் எல்லாம் அவர் என்ன செய்யல, விளங்கல. இல்லைன்னா எப்படி சொல்லிருக்கணும், கட்டாயம் தக்பீர் கட்ட வேண்டும் என்று தான் சொல்லியிருக்கணும். இன்றைக்கு விரும்பினால் தக்பீர் கட்டுதல் என்று சொல்லி எல்லாம் சவுதி அரேபியால தீர்ப்பு சொன்னது. சமீலால் ஹமீதா முந்தி எப்படி கட்டினீங்களோ அதே மாதிரி என்ன செய்யுங்க, இந்த மாதிரி ருக்குக்கு வந்தவரும் நீங்க கட்டாயம் தக்பீர் கட்டணும் என்று தான் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. பிரச்சனை வந்து விரும்பினால் கட்டுதலா இல்லையான்னு சொல்றாங்க. அப்ப கடந்த காலத்துல வந்து சமீலால் அமீதாவுக்கு முன்னா உள்ள ஆதாரங்கள் எல்லாத்தையும் சமீலால் அமீதாவுக்கு பின்னால் அப்ளை பண்ற ஒரு சிஸ்டம் என்ன செய்யல, இருக்கவே இல்லை. இந்த இதுல தான், அதாவது ஷேக் பின் பாஸுடைய அந்த காலகட்டத்தில் தான் இந்த சப்ஜெக்ட் என்ன செய்கிறது, இந்த மாதிரி முன்வைக்கப்படுகிறது. ஆனால் தொழுகை சம்பந்தமான உள்ள நாம் பெரிய ரிசர்ச்சுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. தொழுகை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகிற அமைப்பில் எல்லா அசைவும் பதியப்பட்டிருக்கிறது. இதில் நம்ம வந்து மற்ற மாதிரி யூஸ் பண்ண அவசியம் இல்லை. அந்த வசனங்களை எடுத்து ஒரு ஒரு ஒப்பீட்டு ஆய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு தொழுகையில கை தூக்கினாங்கன்னா இந்த அளவுக்கு தூக்குவாங்களா, இந்த அளவுக்கு தூக்குவாங்களா, கிப்லாவை முன்னோக்கி இருக்குமா இல்லையா, விரிச்சிருக்குமா சாதாரணமா இருக்குமா, ஒட்டி இருக்குமா இல்லையா, இதெல்லாம் வருதா இல்லையா? அதோட சேர்த்து அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்குள்ள தக்பீர் கட்டுவாங்களா, சொன்ன பிறகு கட்டுவாங்களா, கட்டின பிறகு சொல்லுவாங்களா, வருகிறது. அதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி வைப்பார்களா, அது என்னது, இந்த செய்தி நம்மளுக்கு வருகிறது. இந்த மாதிரி எல்லாம் வர ருக்கு சுஜூத் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழங்கால்களை இப்படி பிடிச்சாங்களா, இப்படி பிடித்தாங்களா வருகிறது. சுஜூதுக்கு போறதை பார்த்தீங்கன்னு சொன்னா அது மட்டும் இல்ல, ருக்குல வந்து முதுகு எப்படி இருந்துச்சு, இவ்வளவு டீடைல்ஸா வரக்கூடிய ஒரு செய்தி இருக்கிற நேரத்தில் சமயல்லாலுமின் ஹமீதாவுக்கு போற தக்பீர் கட்டுறன்றது விரலோட சம்பந்தப்பட்ட விஷயம் அல்ல, ஒரு நிகழ்வு.
இந்த நிகழ்வு ஹதீஸ்ல வரல. ஹதீஸ்ல வரவில்லை என்று சொன்னால் சமையல்லான மீதான போறோம் சர்வசாதாரணமா நம்ம எப்படி நிற்போம்? ஒரு நிலை, சாதாரண நிலை எது மனிதன், அந்த நிலையில தான் நம்ம என்ன செய்ய நிற்கணும். இந்த கருத்து முரண்பாடை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு வந்து அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அல்லாஹுவாலும் அனுமதிக்க முடியாத ஒரு கருத்து முரண்பாடுன்னு தான் சொல்லணும். இதனால ஷேக் நாசிருதீன் அல்பானி என்ன செஞ்சாருன்னு சொன்னால் இது சம்பந்தமா தனியாக ஒரு நூலை என்ன செஞ்சாரு, போட்டார். இது வந்து எப்படி பித்அத்து, இதன் காரணமாகவே நன் மிகவும் நல்ல நெருக்கியமான உறவு இருந்துச்சு. இப்னு உசைமீன், ஷேக் பின் பாஸ், ஷேக் அல்பானிக்கெல்லாம் மிக நெருங்கிய உறவு இருந்துச்சு. ஆனா இதுல காரசாரமான என்னது கருத்து முரண்பாடுகள் பரிமாற்றம் என்ன செஞ்சது போனது. தனியாக என்ன செஞ்சார், வெளியே போட்டார். அன்புள்ள சகோதரர்களே, எனவே இது தவறானது என்று தான் அல்லாஹுவால நான் நினைக்கிறேன். ஆனாலும் அதை தாண்டி ஒரு சிலர் இஜ்திஹாத் செஞ்சாங்க, அதை சரி கண்டாங்கன்னு சொன்னால் நம்மளால் என்ன செய்ய முடியாது, இந்த மாதிரி தான் மார்க்க செயல் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு சொன்னால் நம்ம மறுப்பு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் அது பிழை. ஏன் இந்த செய்திகள் என்ன செய்கின்றன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையுடைய அந்த அணுவணுவான அந்த செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இதுல இந்த ஹதீஸை வைத்து இப்படி புரிந்து கொள்ள முடிகிறதே என்று யோசிப்பதை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையுடைய ஒவ்வொரு அங்க அசைவும் நேரடியாக என்ன செய்கிறது, வந்திருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு தாடி அசையுமா இல்லையா, வந்திருக்கிறதா இல்லையா, இந்த அளவுக்கு வந்திருக்கக்கூடிய செய்திகள் இருக்கிற நேரத்தில் சமையலாளு வினாத போற ஒரு தக்பீர் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக என்ன செய்திருக்கும், அது வந்திருக்கும் என்பதுதான் பொருத்தமானது. அதனால் அப்படி செய்யக்கூடாது. அல்லாஹ்.